உலகத்திசையெங்கும் பரந்து வாழுகின்ற டான் தொலைக்காட்சியினுடைய நேயர்களுக்கு வணக்கம். சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியினூடாக மீளவும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. எங்களோடு இன்றைய காலத்திலே பல மூத்த படைப்பாளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இப்பொழுது பவள விழா கண்டு கொண்டிருக்கிறார்கள். பவள விழாவை தாண்டியும் அமுத விழாக்களை நோக்கியும் அதை தாண்டியும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பல்வேறு வகையான மூத்த படைப்பாளிகளை நாங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம், அல்லது அவர்களுடைய அனுபவங்கள் எங்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றன. அவர்கள் காலத்தில் நாங்களும் படைப்புலகில் வாழ்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கிறது. அப்படி பார்க்கிற வேளையில் தான் இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருப்பது அண்மையிலே பவள விழா கண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈழத்து எழுத்துலகின் பெண் ஆளுமைகளிலே மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக தொடர்ச்சியான இலக்கிய பயணத்திலே தன்னுடைய பல்முக ஆற்றலுக்கூடாக பயணித்து கொண்டிருக்கக்கூடிய கோகிலா மகேந்திரன் அவர்கள். அவரை தெரியாத ஈழத்து படைப்பாளிகள் அல்லது தலைமுறையைச் சேர்ந்தவர்கள் இருக்க முடியாத என்ற அளவிற்கு ஒரு தலைமுறை பல தலைமுறைகள் தாண்டியும் இன்றைக்கு பயணித்து கொண்டிருக்கக்கூடிய ஈழத்தினுடைய மூத்த பெண் படைப்பாளுமையாக விளங்குகிற கோகிலா மகேந்திரன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய பல படைப்புகள் இருந்தாலும் ஒரு வித்தியாசமாக மனதை கழுவும் மகா சமர்த்தர்கள் என்ற அவருடைய அந்த சிறுகதை தொகுதி, குறிப்பாக இதை சொல்வதென்றால் சீர்மிய சிறுகதைகள் என்றுதான் இதற்கு தலைப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் கோகிலா மகேந்திரன் அம்மையார் அவர்களினுடைய இந்த வாழ்வியல் பயணம் என்பது மிக நீண்ட ஒரு பயணம். குறிப்பாக மகாஜனா கல்லூரியிலே அவர் கல்வி கற்ற காலத்திலிருந்து பேராதனை பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவியாகி பின்னர் விஞ்ஞான ஆசிரியராக அவர் பயணித்த பயணங்களும், அதற்குள்ளே பிறகு பிற்பட அந்த ஆசிரியர் தொழிலுக்குள்ளாலே பல நாடகத்துறை சார்ந்த அவருடைய எழுத்து முயற்சிகள், குறிப்பாக காபோதா சாதாரண தரம் படிக்கின்ற வேளையிலேயே அவர் ஒரு குறுநாவலை எழுதியிருக்கின்றார் என்ற ஒரு செய்திகளும் கூட படைப்புலகிலே அவர் மிக இளைய வயதிலேயே ஈடுபட்டிருக்கிற தன்மை, குறிப்பாக அவருடைய தெல்லிப்பளை மாவட்டபுரத்துக்கு அருகிலே இருக்கிற விழிசிட்டி என்ற ஊரை பிறப்பிடமாக கொண்டவர் அவர் என்று நினைக்கிறேன். அந்த வகையிலே அவருடைய தந்தையார் கூட ஒரு எழுத்தாளராக அதிபராக இருந்திருக்கிற சிறப்புகளை பார்க்கிறோம். ஈழத்து படைப்புலகை பொறுத்தவரை ஒரு நாடக ஆளுமையாக, ஒரு உளவள துணையாளராக, ஒரு நாவல் ஆசிரியையாக, சிறுகதை ஆசிரியாக என்று அவருடைய முகம் என்பது பன்முகம் கொண்டது. பல நாவல் படைப்புகள், தூவானம் கவனம் உட்பட அவருடைய முக்கியமான பல நாவல்கள் இருக்கின்றன. அதுபோல சிறுகதை தொகுப்புகள் இருக்கின்றன. முரண்பாடுகளின் அறு அறுவடை, மனித சொரூபங்கள், அறிமுக விழா என்று புலோலியூர் ரத்தினவேலோனோடு அவர் சேர்ந்தெழுதிய ஒரு சிறுகதை தொகுதி. அதே போல துயிலும் ஒரு நாள் கலையும், தூவானம் கவனம், சந்தன சிதறல்கள் என்ற அவருடைய இந்த நாவல்கள். அதுபோல இந்த அவர் விழி, விழி இசை குயில் என்று பல புனை பெயர்களிலே எழுதி வருகின்ற ஒருவர். உளவியல் கட்டுரை தொகுதிகள் மனமென்னும் தோணி, குடும்பம் ஒரு கதம்பம், உள்ளத்துள் உயர்வு என்று சொல்லி நேர்கொண்ட பாவை என்று பல நிறைய விடயங்களை அவர் தொடர்ந்தும் படைப்புலகுக்கு தந்து கொண்டிருக்கிற ஒருவர், ஒரு பன்முக ஆற்றலாளர். பின்னர் கல்வி புலத்திலே அதிபராகி உதவி கல்வி பணிப்பாளராகவும் இருந்த சிறப்புக்குரியவர். குறிப்பாக இந்த உளவள துணை சார்ந்த நிலையிலே எங்களுடைய சமூகத்திலே அது மிக தேவையான ஒரு விடயமாக இருக்கிற போது அது சார்ந்து ஒரு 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 வளவாளராக அதை அதிலே பலரை பல மாணவர்களை உருவாக்கிய ஒருவராக கூட நாங்கள் கோகுலா மகேந்திரன் அம்மையாரை பார்க்கிறோம். அவருடைய மகன் பிரவீனன் கூட ஒரு இளம் வயதிலேயே இப்பொழுது பேராசிரியராக ஆஸ்திரேலியாவிலே இருப்பவர். அவர் கூட விழிமைந்தன் என்ற பெயரிலே பல ஆக்கங்களை படைப்புகளை தந்து கொண்டிருக்கிற ஒருவர். இப்படி கோகுலா மகேந்திரனுடைய இந்த பணி என்பது அவருடைய படைப்பு மனம் சார்ந்து சமூக நிலை சார்ந்து அவர் இயங்கியிருக்கிற இந்த இயக்கம் என்பது மிக முக்கியமான பல நல்ல படைப்புகளை நல்ல பணிகளை எங்களுக்கு அவர் நல்கியிருக்கின்றார். அந்த வகையில் தான் இன்றைய படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியிலே அவருடைய ஒரு வித்தியாசமான படைப்பாக மனதை கழுவும் மகா சமர்த்தர்கள், இது இது வந்து ஒரு உளவியல் சார்ந்த கட்டுரைகள், கட்டுரை அல்ல சிறுகதை. இந்த உளவியல் பின்புலத்திலே சிறுகதைகளை படைக்கின்றவர்களினுடைய எண்ணிக்கை என்பது ஈழத்தை பொறுத்தவரை மிக குறைவென்றே சொல்லிவிடலாம். வளமையாக சமூக அவலங்களை சிறுகதைகளில் படைக்கிற போதும் கூட இந்த கதைகள் அநேகமானவை இந்த உள ரீதியாக மனிதர்களிடம் இருக்கிற பலவீனங்களை எடுத்துக்காட்டி அதிலே இருந்து சமூகத்தை அல்லது தனி மனிதர்களை நடத்தைகளை சீர்மைப்படுத்துகின்ற கவுன்சிலிங் என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லாடலுக்காக தமிழிலே சீர்மியம் என்ற ஒரு சொல்லாடல் கையாளப்படுகின்ற வகையிலே இதை ஒரு சிறுகதைகளுக்குள்ளாலும் அதை செய்யலாம். கவுன்சிலிங் என்பதை அந்த பிரச்சனைக்குரியவரை கண்டு உரையாடுகின்ற வகையில் மட்டுமல்ல, ஒரு படைப்பு நிலை சார்ந்து அதை எப்படி அணுக முடியும் என்பதற்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பாக நான் இதை பார்க்கிறேன். இதோடு இணைந்ததாக அவருடைய தன்பத பெருவழி என்று இன்னும் ஒரு சிறுகதை தொகுப்பும் இருக்கிறது. கிட்டத்தட்ட உளவள துணை சார்ந்த நிலையிலே தான் அவை எழுதப்பட்டிருக்கின்றன. நான் நினைக்கிறேன் மறைந்த கலாமணி சார் உட்பட ஒரு சிலர் தான் இந்த இத்தகைய ஒரு உளவியல் பின்புலங்களிலே, குறிப்பாக இந்த கல்வி உளவியல் பின்புலங்களில் இங்கே இங்கே சொல்லப்படுகிற கதைகளில் பல பாடசாலைகளை மையப்படுத்தி மாணவர்களை மையப்படுத்தியதாக கல்வி உலகிலே இருக்கிற பல்வேறு மனிதர்களினுடைய மனக்கோலங்களை வெளிப்படுத்துவதாக இந்த கதைகள் அமைந்திருக்கின்றன என்பது கூட அவருடைய இந்த அனுபவத்துக்குள்ளாலே அவர் கண்டிருக்கக்கூடிய விஷயங்களாக நாங்கள் பார்க்கலாம். அந்த வகையில் தான் இந்த நூல் மணிமேகலை பிரசுரமாக இது வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக இந்த இதிலே முன்னுரை குறிப்பாக அவர் பல விடயங்களை இங்கே சொல்கிறார். எப்படி இந்த இந்த வகையான கதைகளை எழுதுகிற சிந்தனை அல்லது படைப்பு மனம் தனக்கு எவ்வாறு கைகூடி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் அவர் இந்த இந்த உரையிலே சொல்லுகிற போது, இந்த தொகுதியில் உள்ள கதைகள் அனைத்தும் சீர்மியம் என்ற கருப்பொருளை கொண்டவை. இக்கதைகள் உருவான பின்னணியை குறிப்பிட வேண்டும். எமது நாடு அனர்த்தங்களுக்கு பேர் போனது என்று சொல்லி இந்த ஒரு இப்பொழுதும் எமது நாடு அந்த அனர்த்தங்களுக்குள்ளே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. சுனாமி, சூறாவளி, வெள்ளப்பெருக்கு போன்றவை வருகிற போது கூட மனிதர்களை நாங்கள் சீர்மைப்படுத்த வேண்டியிருக்கிறது, அவர்களுடைய மனங்களை. ஏனென்றால் மனக்குலைவு கொண்ட ஒரு வாழ்வுக்கு வாழ்வுதான் இந்த இயற்கை அனர்த்தங்கள் எங்களுக்கு தந்துவிட்டு போகும் வாழ்வு. ஆனால் அதிலிருந்தும் மீண்டு வாழலாம் என்ற நம்பிக்கையை தருகிற ஒரு பணியைத்தான் இந்த உள சமூக சீர் சிகிச்சையாளர்கள் அல்லது இத்தகைய அரங்குகள், இந்த பாதிக்க அனர்த்த கால அரங்குகள் செய்திருக்கின்றன. இந்த க இந்த தொகுதியில் இன்னும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இவருடைய கதைகளோடு சேர்ந்து மயூரன், புவிராசா, சீனா கதிர்காமநாதன், செல்வி, பகிரதி, தமயந்தி என்று இவரிடம் கற்கின்ற சீர்மிய மாணவர்களும் சேர்ந்து இந்த தொகுதியிலே பல கதைகளை எழுதியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட பதினாறு கதைகள் இந்த தொகுதியில் இருக்கின்றன. மனதையே கழுவி, அது அந்த தலைப்பே மிக அற்புதமாக இருக்கும். மனதை கழுவும் மகா சமர்த்தர்கள். மனதை கழுவ முடியுமா என்று நாங்கள் பொதுவாக உடலை கழுவுவதற்கு சவர்க்காரங்கள் இருக்கின்றன, வாசனை திரவியங்கள் இருக்கின்றன. ஆனால் இவர் சொல்லுகிற இந்த சொல்லாடல் மனதை கழுவும் மகா சமர்த்தர்கள் என்கிற போது மனதுக்குள் இருக்கிற அழுக்கான எண்ணங்களை கழுவுவது என்பதைத்தான் அவர் இங்கே மனதை கழுவுதல். இப்ப நல்ல எண்ணங்களை நாங்கள் விதைக்கிற போது மனம் கழுவப்படுகிறது என்ற சிந்தனை தளத்தின் அடிப்படையிலே அப்படியான அந்த அழுக்கான எண்ணம் கொண்ட வாழ்வியல் கொண்டவர்களினுடைய சில முகமூடிகளை இந்த கதைகளுக்குள்ளாலே தோலுரித்து காட்டுவதன் மூலம் சமூக மனங்களை அவர் கழுவ நினைக்கிறார் என்பதுதான் இந்த கதை தொகுதி எங்களுக்கு சொல்லுகிற செய்தி. முதலாவது கதை மனதையே கழுவி என்று அமைகிறது. இது ஒரு இந்த கதையின் தொடக்கமே மிக அற்புதமாக இருக்கும். சூரியன் சீறி சினந்தபடி சிவப்பு பந்தன் எழுந்துவிட்ட ஒரு காலை பொழுதில் நான் அந்த பிரபல கல்லூரியின் அதிபர் அறையினுள் குளிர்ந்த வாடை போல் என்று பிராக்கெட்டுக்கு போட்டு அதை மன்னிக்கவும் தவறுதான் நுழைந்தேன். எனக்கும் கொஞ்சம் மதிப்பிருக்கத்தான் செய்ததென்று ஒரு வித்தியாசமான எடுத்துரைப்பு முறையிலே கதையை தொடக்குகிறார். ஒரு கஷ்டப்பட்ட மிக ஏழ்மை நிலையில் இருக்கிற ஒரு சிறுமியை ஒரு பாடசாலைக்கு சேர்ப்பதற்காக இவர் ப அந்த அதிபரோடு உரையாடுகிற போது அந்த விடயங்களை எல்லாம் கேட்கிற அதிபர் நிறைவிலே சரி சேர்க்கலாம், ஆனால் ஒரு பாடசாலை அபிவிருத்திக்காக நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு தந்தால் நல்லம் என்று சொல்லுகிற போது உடைந்து போகிற அவருடைய மனம், இப்படியும் மனிதர்கள் இருக்கிறார்களா? அவை இந்த காசு மட்டும் வாழ்க்கை அல்ல. இப்படியான நேரங்களிலே ஏழைகளுக்கு உதவுகின்ற போது அந்த மனம் இல்லாத மனிதர்கள் பற்றிய ஒரு கதையாக அது அமைகிறது. ஸ்காலர்ஷிப் என்று மற்றும் ஒரு கதை இன்றைக்கு நாங்கள் சர்ச்சைக்குரியதாக வைத்துக்கொண்டு தொடர்ந்தும் வைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்காலர்ஷிப் பரீட்சை, அதற்கு க கற்கின்ற ஒரு மாணவி அவருடைய வாழ்வியில் நடக்கக்கூடிய ஒரு மாணவன் என்று நினைக்கிறேன். அந்த ஆசிரியர்கள் அல்லது அவர் பெற்றோர்கள் அவர் அவர் அவனை எந்த நேரமும் படி படி என்று சொல்வது. மிக அண்மையில் கூட உங்களுக்கு தெரியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. கம்பர் மலையிலே பதினைந்து வயதைச் சேர்ந்த ஒரு மாணவி பெற்றோர் படிபடி என்று சொன்னதற்காக தற்கொலை செய்திருக்கிறாள் என்றால் எங்களுடைய சமுதாயம் எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். சிலர் அதில் பெற்றோரிலும் தவறு இருக்கிறது என்று வாதிடுகிறார்கள். உண்மையிலே நாங்கள் இந்த விடயங்கள் பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். எனவே இந்த க படிப்பு என்பது ஒரு நெருக்கடியாக ஒரு திணிப்பாக இருக்கக்கூடாது. அது விருப்பத்தோடு மேற்கொள்கிற ஒரு செயற்பாடாக எங்கள் சமுதாயத்தில் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த ஸ்காலர்ஷிப் என்ற கதையில் கூட ஒரு உள நெருக்கடிகளுக்குள்ளே இந்த பரீட்சைகள் எப்படி மாணவர்களை தள்ளிவிடுகின்றன என்ற விடயங்கள் மிக அற்புதமாக பேசப்பட்டிருக்கிறது. அவளால் முடியும் என்று மற்றும் ஒரு கதை, ஒரு பெண்ணிய நோக்கிலே பெண்களாக இருக்கிற போது எதிர்கொள்கிற அந்த நெருக்கடிகளை வைத்துக்கொண்டு ஒரு பெண் எப்படி குடும்பத்தை நடத்துகின்றாள் அல்லது அவளுக்கு வருகிற சவால்கள் என்ன, அதை தாண்டியும் அவள் எப்படி தன்னால் முடியும் என்பதை நிரூபிக்கின்றாள் என்ற விடயங்கள் சார்ந்ததாக அந்த கதை இருக்கிறது. அதிலே கூட ஒரு டீச்சர் பாத்திரங்கள் வருகிறது. அவர்கள் நம்பிக்கைக்குரிய பாத்திரங்களாக வழிகாட்டுகின்றவர்களாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல உங்களுடன் இருக்கிறேன், இது மிக முக்கியமான ஒரு சொற்கள். இந்த சொற்களுக்குள்ளேயே உளவியல் இருக்கிறது. இப்ப சில பேர் சொல்லுவார்கள், இந்த உலகத்தில் எனக்கு யாரும் இல்லை என்று. அப்படி அல்ல, உங்களுடன் இருக்கிறேன் என்று சொல்லுகிற இந்த நம்பிக்கை தருகிற சொற்கள் தான், அல்லது அப்படி அப்படி வாழுகிற மனிதர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கை தான் பல மனிதர்களை இந்த உலகிலே வாழ வைக்கிறது. அந்த நம்பிக்கை சார்ந்த ஒரு விடயமாக ஒரு ஒரு குடும்பத்துக்கு அல்லது ஒரு உறவுக்கு உதவுகின்ற ஒரு மனிதர்களின் கதைகளாக இந்த கதைகள் நாங்கள் நகர்வதை பார்க்கிறோம். எனவே ஒவ்வொரு கதைகளுக்குள்ளும் அநேகமாக டீச்சர் என்ற ஒரு பாத்திரம் வருகிறது. பாடசாலை சார்ந்த அனுபவங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன். கோகுலா மகேந்திரன் அம்மையார் அவர்கள் ஒரு ஆசிரியையாக மகாஜனா கல்லூரி உட்பட பல கல்லூரிகளிலே கற்பித்த ஒருவர் விஞ்ஞான பாடத்தை. அதற்கு அப்பால் அவர் ஒரு நாடகவியலாளராக இருபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட நாடக நூல்களை தந்திருக்கக்கூடிய ஒருவர், நாடக நூல்களை அல்ல நாடகங்களை தந்திருக்கக்கூடிய ஒருவர். அந்த வகையிலே அப்படிப்பட்ட ஒருவருடைய அந்த நீண்ட அனுபவங்கள் கூட இந்த கதைகளுக்குள்ளே வருவதை பார்க்கிறோம். ஒரு உளவியலாளர் ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்கும் பட்சத்தில் அவருக்குள்ளாலே வருகிற கதைகள் எப்படியானவையாக இருக்கும் என்பதை இந்த தொகுதி எங்களுக்கு நிரூபிக்கிறது. கூடவே கோகுலா மகேந்திரன் அம்மையார் அவர்கள் எப்பொழுதுமே இந்த பெண்கள் படுகிற அவலம் சார்ந்து, இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கிற கொடுமைகள் சார்ந்து துணிந்து கூட குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர். நான் நினைக்கிறேன் அவர் ஒரு சிறிது காலத்துக்கு முன் டான் தொலைக்காட்சியினுடைய உளநலம் என்ற ஒரு நிகழ்ச்சியில் கூட தோன்றி பல விடயங்களை நேயர்களோடு பகிர்ந்து கொண்ட ஒருவர். அந்த வகையிலே வாழுகின்ற ஒரு மிகச்சிறந்த வரலாறாக நாங்கள் அவரை பார்க்கலாம். பல விருதுகள் அவருக்கு கிடைத்திருக்கின்றன, பல பட்டங்கள் கிடைத்திருக்கின்றன. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு நல்ல குடும்ப தாயாக, அதை தாண்டி சமூகத்துக்கான ஒரு பெண்ணாக தன்னுடைய படைப்புகளுக்குள்ளாலே வாழ்ந்த வாழுகின்ற ஒருவராக நாங்கள் அவரை பார்க்கிறோம். இங்கே நேரத்தை கருத்திலே கொண்டு நான் ஒரு சில கதைகளைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த மாணவர்களும் அந்த அவரிடம் படித்த மாணவர்கள் கூட மிக அற்புதமாக இந்த உள நலம் சார்ந்த கதைகளை இங்கே தந்திருக்கிறார்கள். எனக்குள் ஒருவன் என்ற தமயந்தியினுடைய கதை, அதுபோல சீனா கதிர்காமநாதனுடைய வலி என்ற கதைப்படி இங்கே தரப்பட்டிருக்கிற அந்த மாணவர்களினுடைய மயூரனுடைய கண்கள் விரியட்டும், இப்படியான புவிராசாவினுடைய பிரிவு என்று இந்த தொகுதிக்குள்ளே தன்னுடைய கதைகளை மட்டுமல்ல தன்னிடம் கற்ற மாணவர்களுடைய கதைகளையும் இணைத்து சொல் எழுதுவது, இணைத்து ஒரு தொகுதியை தருவது என்பது கூட ஒரு மனமுள்ளவர்களால் தான் முடிந்திருக்கிறது. அப்படி மனப்பாங்கு கொண்ட ஒருவராகத்தான் நாங்கள் கோகுலா மகேந்திரன் அம்மையாரை பார்க்கிறோம். எனவே பவளவிழா கண்டு வாழ்கின்ற அம்மையார் அவர்கள் இன்னும் பல்லாண்டு வாழ்ந்து இன்னும் பல படைப்புகளை தன் அனுபவ தொகுப்புகளை இந்த மண்ணுக்கு தர வேண்டும் என்று அவரை வாழ்த்தி இன்றைய படித்ததில் சுவைத்தது என்ற இந்த நிகழ்ச்சியிலே கோகுலா மகேந்திரன் என்ற ஈழத்தினுடைய மூத்த பெண் படைப்பாளியின் ஒரு வித்தியாசமான சீர்மிய கதை தொகுதி ஒன்றை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டேன். இதில் நிறைய கதைகள் இருக்கின்றன. நீங்கள் வாங்கி வாசித்து பார்த்தால் அது உங்களுக்கு உங்களை புதிய உலகங்களுக்கு நகர்த்தும் என்று கூறி, எனவே மீண்டும் மற்றும் ஒரு சங்கப்பலகையினுடைய படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.